வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடு கோயம்புத்தூர் அத்திப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அத்திப்பாளையம் ஜங்ஷன்லேருந்து ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் பார்த்தது மாதிரி இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா அஞ்சரை சென்ட்டுங்க. பில்டப் ஏரியா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். இது டூ பிஹெச்கே வீடுங்க. இந்த வீடு கட்டி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. Land D T C P approved. Building plan வாங்கி தான் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.